இது நம்ம தோட்டத்தோட ஃபுல் கவரேஜ் மாடியிலேருந்து. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்ருக்கிறது வாழை மரம். அது பக்கத்துலேயே செம்பருத்தி இருக்குது. பக்கத்துலேயே ஒரு துளசி, பெரிய துளசியாக இருந்தது. வெள்ளைப்பூச்சியெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து அப்படி வந்தால் அங்கே இருக்கிற தண்ணி தொட்டி மேலே நம்ம குருவிகளுக்கான இரை. இது ஜாதி மல்லி, பிச்சி பூன்னு சொல்லுவோம்ல, அந்த ஜாதி மல்லி. அவங்கெல்லாம் பூத்து முடிஞ்சிட்டாங்க. இப்போ அதில் ஒரு ஃபேமிலி வந்து குடி இருக்குது. அந்த ஃபோட்டோ லாஸ்ட்டில் காட்டுறேன். கீழே வந்துட்டு சின்னதாக மாதுளை செடி இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. பக்கத்துலேயே வந்துட்டு திராட்சையும் இப்போ தான் வச்சு ஒரு மூணு மாதம் இருக்கும். நல்லாவே தளிர் விட்டு வந்து இப்போ தான் எந்திரிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள இந்த கோடை நே கோடை நேரத்தில் அப்படியே வெளியே எழுப்பி விட்டு பெரிய செடியாக்கி விட்டுறணும். அப்புறம் அப்படியே ஒரு பீக்கங்கொடி வெளியிலேருந்து தன்னால் படர்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பந்தல் போட்டு விட்டாச்சு. அவங்களும் அப்படியே ஒரு அந்த கொடியில் காய் வச்சுக்கிட்டு வீட்டுக்கு தேவையான காய் அதுலேருந்து கொஞ்சம் கிட கிடச்சிட்ருக்கோம். நல்லா தான் இருக்குது. அப்புறம் அப்படியே வந்தால் பக்கத்தில் ஒரு பப்பாளி மரம், காய்களோட ஒரு பப்பாளி மரம் நிற்கிது. அடுத்தடி போக போனால் வாழை மரம். அவங்கெல்லாம் இப்போ தான் வச்சு சின்ன சின்ன கன்னாக தான் இருக்காங்க. வாழை மரத்துக்கு நடுவுலேயே ஒரு சீத்தா மரம் இருக்குது. அவங்களுமே கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. எல்லாத்துக்கும் இடையில போய் மாட்டிக்கிச்சு. ரொம்ப மழை விழுந்ததுனால செடியெல்லாம் கொஞ்சம் டல் ஆயிடுச்சு. அடுத்து ஒரு மருதாணி, அவங்க நல்லா பெரிய மருதாணியாகவே இருக்காங்க பக்கத்தில். அப்படி போனால் அதுக்கு பக்கத்தில் கொய்யா மரம் ஒன்று கொய்யா மரம் ஒன்று இருக்குது. அது சின்ன செடியாக தான் இருக்குது. நான் பெருசானதுக்கப்புறமா தான் அவங்க. அதுக்கு இடையிலேயே கீழே வந்துட்டு துளசி, அப்புறம் தூதுவளை, இடையிலேயே மணத்தக்காளி கீரையும் ஒன்று முளைச்சிருக்கு. அப்புறம் அடுத்து ஒரு பப்பாளி மரம் தான். இந்த பப்பாளி மரம் வந்துட்டு இதுலேருந்து ஒரு ஒரு பழம் மட்டும் நாங்கள் பிடுங்கி சாப்பிட்ருக்கோம். அப்புறம் பக்கத்தில் ஒரு முருங்கை மரம், அவ்வளோதான் இந்த லைனில். அடுத்து வந்துட்டு ரெண்டு நெல்லிக்காய் ம அரை நெல்லி செடி வச்சு அது நல்லா பெருசாக வந்திருக்கு.
வரேன் வரேன்.
அதுக்கப்புறமா ஒரு வாழை இந்த சைடில் இருக்குது, தனியாக இருக்குது. அது பக்கத்துலேயே அவரைக்காய் அவரை செடி இருக்குது. அடுத்து வந்துட்டு மல்லிகைப்பூ செடி தான் வச்சுருக்கேன். அந்த ஒரு மல்லிகைப்பூ இன்னும் அவங்க பூ பூக்கலை, வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக அடுத்து அவங்களையும் பூ எடுத்துருவேன். ஜாதி மல்லியில் நிறையவே இந்த வருஷம் பூ எடுத்தாச்சு. வச்சு ஒரு வருஷம் தான் ஆச்சு, நிறையவே பூ எடுத்தாச்சு. அப்புறம் இந்த கொடி வந்துட்டு என்ன கொடினே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒருத்தவங்க கொடுத்தாங்க. யாரும் தெரிஞ்சால் இது எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இது என்ன கொடி அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தோன்னா நம்ம குருவிங்கெல்லாம் வந்துட்டு இறை சாப்பிட்டுட்ருக்கு. சிட்டுக்குருவி நம்ம வீட்டில் வாடிக்கையாக வந்து சாப்பிடுவாங்க. அவங்களுக்குன்னு தனியாக அங்கே பாக்ஸில் கம்பரிசியும் தண்ணியும் வச்சு ஓரம் வச்சாச்சு. அவங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் வந்து சாப்பிட்டுக்குவாங்க. சிட்டுக்குருவி மட்டும் இல்லை, எல்லா பறவையுமே வேணுங்கிறப்ப வந்து வந்து சாப்பிட்டுட்டு போய்க்கிட்டே இருப்பாங்க. ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதே மாதிரி இப்படி இவங்க வந்து சாப்பிட்டுட்டே சாப்பிட்றத அது பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வெளியில் போய் அப்படி மனசு ஒரு மாதிரியா இருக்கும்போதெல்லாம் இவங்களை பார்த்துட்டே இருக்கும்போது நல்லா டைம் டைம் பாஸ் ஆகும், மனசு ரிலாக்ஸ் ஆகும். இவங்களுக்கு மட்டும்தான் இன்னும் நம்ம வீட்டில் கூடு செட் பண்ணி கொடுக்கல. இவங்களுக்கும் ஒரு கூடு செட் பண்ணி கொடுத்தோன்னா அவங்க அதில் போய் ஸ்டே தங்கிக்குவாங்க. இன்னொரு ஃபேமிலி நம்ம வீட்டில் கூடு வச்சிருக்கு. அந்த ஃபேமிலியோட கூட நான் லாஸ்ட்டில் காட்டுறேன் பாருங்கள். அது வந்து இந்த குருவி இல்லை, அந்த குருவி ஒரு மாதிரி இதை விட சின்ன குருவி அது. ஆனால் கூடு வந்துட்டு நல்லா செடிக்குள்ளே போய் வச்சிருக்கு. இப்போது இவங்க வந்துட்டு அப்பப்போ இற பறக்கிறது. இந்த வீடியோ கொஞ்சம் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் ஷூட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இவர் வந்துட்டு ஆரி, நம்ம வீட்டோட பசக்கரை பையனே சொல்லலாம். நல்லாவே பார்த்துக்குவார். அப்புறமா பல வருஷ கனவு இருந்தாலும் இப்போ ஒரு வருஷத்தில் எனக்கு இடம் கிடச்சதுனால நான் இந்த செடியெல்லாம் வச்சு வளர்த்துட்டேன். அப்புறம் இந்த குருவிகளோட இருக்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இது மட்டும் இல்லை, மாடியிலையுமே சின்னதாக ட காய்கறி தோட்டம் மாதிரி வச்சு அதையும் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் வந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரம் இந்த குருவிகளோட சத்தத்தை கேட்டுட்டு அப்புறமா நம்ம பார்க்கலாம். நம்ம வீட்டு தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்றத கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இது ஒரு கனவு தோட்டம் தான், ஆனால் நல்லாவே வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதுதாங்க நான் சொன்ன அந்த குருவியோட கூடு. நமக்கு அதை பார்த்தா கூடு மாதிரியே தெரியாது, ஆனால் அது அவ்வளோ ஒரு யாருமே பார்த்தா அது கூடுனே சொல்ல மாட்டாங்க. அந்தளவுக்கு அதோட கூடை வடிவமைச்சு அதோட குடும்பத்தை பாதுகாப்பாக வச்சுருக்குது. அது மேலேருந்து பார்த்தோன்னா அது நமக்கு ஒரு குப்பை மாதிரியே தான் தெரியும். அதோட கூ வாசல் அடியில் வச்சுருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.